அருமை நண்பர்களே வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோயில் ஃபேமஸான கோயில், உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு கோயில், ஏராளமான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு கோயில். இன்னும் சொல்லப்போனால் கணக்கில் காட்டப்படாத கள்ளப்பணங்களை கொண்டு போய் உண்டியலில் போடுறதுக்கான வசதியான ஒரு கோயில் அதுதான் திருப்பதி ஏழுமலையான் கோயில். சமீபத்தில் லட்டில் கூட மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்குது. பிரமோற்சவம்னு ஒன்று உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு, டோல் வாசிக்கிறதுக்கு, இதெல்லாம் இசைக்கருவிகள். இதையெல்லாம் வாசிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போ நிகழ்ச்சி பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ட்ரம்ஸ் வாசிப்பதற்காக மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து பெண்கள் குழு. எப்படி இப்போ தமிழ்நாட்டில் வந்து தப்பு அடிக்கிறதுக்கு வந்து பெண்கள் தப்பு ஆட்டம் ஆடுறாங்க, தப்பு அடிச்சுக்கிட்டே டிசைன் டிசைனாக ஆடுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படி அது மாதிரி ஒரு கலை தான் ட்ரம்ஸு வாசிக்கிறதும். அது பெரிய அளவில் ட்ரம்ஸு வாசிச்சுக்கிட்டே பாஞ்சு பாஞ்சு டான்ஸ் ஆடுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு நடனம். டோல் வாசிப்பாங்க, ட்ரம்ஸ் வாசிப்பாங்க, அதோடு சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு கலை நிகழ்ச்சி. இது ஒரு கலை, அவ்வளோதான். இது ஆம்பளை பாடினான்னா ஆம்பளை அடித்தான்னா பொம்பளை அடித்தா ஆண்கள் தான் ட்ரம்ஸ் அடிக்கணும்னு எதுவும் சட்டம் கிடையாது, பெண்கள் தான் அடிக்கணும்னு சட்டம் கிடையாது. ஆண் பெண் இரு பேர் யாரும் தெரிஞ்சாதான் யாருக்கு தெரியுதோ அவங்க அடிக்கலாம். அவங்க பெண்கள் ட்ரம்ஸ் குழு வச்சுருக்கிறாங்க, மகாராஷ்டிரா மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க, ட்ரம்ஸ் வாசிச்சிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு எதிர்ப்பு. யார் எதிர்ப்பாதான் உங்களுக்கு தெரியுமே, இந்த அமைப்புகள் சங்கிகள் அதை எதிர்த்து அதெல்லாம் கலாச்சாரத்துக்கு மீறிய செயல். ஏன்னா ட்ரம்ஸ் வந்து பெண்கள் அடிக்கக்கூடாதான், பெண்கள் அடித்தா ட்ரம்ஸ் அடிக்காதா? ஏழுமலையான் வந்து பெண்கள்லாம் அடித்தா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களா? இந்து அமைப்புகள் சேர்ந்து அதாவது இவனுக்கு எதில் பிரச்சனை பண்ணலாம், என்ன கிடைக்கும், ஒரு துரும்பு கிடைச்சா கூட அதை தூணாக நினச்சி அதை வச்சு பிரச்சனை பண்ணுறது, ஒரு கேவலமான ஒரு அரசியலை செய்கிறது காவி கூட்டத்தினுடைய வேடிக்கையாக இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா அதை தடுத்துருக்குறாங்க. ட்ரம்ஸ் அடிக்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, கலாச்சாரத்துக்கு மீறிய செயல். இப்போ நம்ம திருவிழா கோயில் எல்லாம் பெண்கள் போய் சாமி கும்பிட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன் நீதிபதி சந்துரு கூட ஒரு கோயிலில் வந்து பெண்ணே பூசாரியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் நீதிபதியாக இருந்தப்போ தீர்ப்பே சொல்லியிருக்கிறாரு. பெண்கள் தப்பாட்டம் அழகாக ஆடுறாங்க, ஒரு கலை அது. ரைட்டாக அடிக்கிற தப்புக்கு தப்பாட்டம்னு வச்சுருக்காங்க பேர், அது ஒரு கலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறப்பான ஒரு அந்த கலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிறப்பான ஒரு இடத்தை முத்திரை பதித்திருக்கிறது அந்த கலைக்கெல்லாம். இன்றைக்கி இங்கே கோயில்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறைஞ்சி போய் இன்றைக்கி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து போச்சு இன்றைக்கி.
ஆனால் அருமை நண்பர்களே, பெரியோர்களே, நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ட்ரம்ஸு வாசிக்கிறது, ட்ரம்ஸ் ஒன்றும் சின்ன அந்த சின்ன கருவி கிடையாது. தோலில் மாட்டிக்கணும். மாட்டிக்கிட்டு பெரிய குச்சி ஒரு இது வச்சுக்கிட்டு டம்மு டம்முன்னு அடிக்கணும். அடித்து பாஞ்சு பாஞ்சு ஆடணும். அந்த ஆட்டத்தை வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வந்து இவங்க நடத்தியிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநில ஒரு குழு வந்திருக்கு அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து. இவங்க தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க கோயில் நிர்வாகம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அமைப்புகள்லாம் என்ன பண்ணுது, ஆஹா இந்து கலாச்சாரமே போயிடுச்சே, எல்லாம் போயிடுச்சு, நாளைக்கே வானம் கீழே வரப்போகுது, பூமி மேலே போக போகுது அப்படிங்கிற மாதிரி இவனை தாண்டி குதிச்சாலாம் நடத்தக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு பண்ணுறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்து தர்மத்துக்கு விரோதமானது. பெண்கள் வந்து கோயிலில் வந்து இது பண்ணக்கூடாது, ட்ரம்ஸ் வாசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நினச்சி பாருங்கள், இது எந்த அளவுக்கு சரியாக இருக்க முடியும்? ட்ரம்ஸு டோல் அடிக்கிறது ஒரு கலை, கோலாட்டம், இது மாதிரி மயிலாட்டம் ஆடுறது, நம்ம திருவிழாக்கள்லாம் ஆடுறது இல்லையா? இதை போய் அடிக்கக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறான்னா அப்போ எதை வேணுமானாலும் வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு பிஜேபி அரசாங்கம், பிஜேபி சங்கிகள், பிஜேபி காவிகள், இந்து முன்னணி, சந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து போன்ற அமைப்புகள் தொடர்ந்து ஒரு தொல்லையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு அடிக்கலையா? kumbakonam விநாயகர் சதுர்த்தி அடிக்கும்போது ட்ரம்ஸ் அடிக்கிறாங்க. அதுவும் மது குடிச்சிட்டு அடிக்கிறான். அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் போதை, சரக்கு அடிச்சுட்டு அடித்து சாமி கும்பிட்ற, சரக்கு அடிச்சுட்டு சாமி கும்பிடலாமா? கேட்டால் இது தப்பாக போகுது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வெங்கடாச்சலபதி திருப்பதியில் வந்து பெண்கள் இப்போ எந்த மாநிலமாக இருக்கட்டும் அது வேற, இது தமிழ் மாநிலத்திலேருந்து போனாலும் சரி, வேற ஒரு மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அது வேற. பெண்கள் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன ரைட் இருக்குது? ஆகமத்தில் எங்கே விதி இருக்குது? சரி, ஆகம விதிப்படி தான் திருப்பதி தேவஸ்தானம் நடக்குதுன்னு சொன்னால் கருவறையில் ஏசி வைக்கலாமா? கருவறையில் சாமி ரைட்டு, ஏசி யாருக்கு? கருவறையில் ஏசி வச்சிருக்கீங்களா? ஆகம விதிப்படி ஒவ்வொரு கோயில்லையும் ஏசி வைக்கிறதுக்கு ஏசி கண்டுபிடிச்சது பிற்பாடு தான். இப்போ கருவறையில் யார் இருக்கா? ஒன்று சாமி சிலை இருக்குது, ரெண்டாவது பார்ப்பனர்கள் இருக்காங்க. இப்போ ஏசி யாருக்கு அங்கே அனுபவிக்கிறது யார்? பார்ப்பனர்கள் தானே குழு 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 குழுன்னு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சாமி அனுபவிக்கிறதா ஏசி? ஆகம விதிப்படி கோயில் கருவறையில் ஏசி வைப்பதற்கு ஆகம விதியில் ஏதாவது விதி இருக்கா? இப்படிலாம் கேட்டோம்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரலையும் வலிக்க ஆரம்பிக்குது பக்தர்களுக்கு, குறிப்பாக இந்து அமைப்புகளுக்கு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களுக்கு இது மாதிரியான சங்கடங்கள் ஏற்படுகிறது. பார்த்துங்க, எதுலெல்லாம் போய் பிரச்சனை.
ஒரு கல்லூரிக்கு போகிற ஒரு இஸ்லாமிய பெண் ஹிஜாப்பு கட்டிட்டு போனால் உடனே பிரச்சனை. பெண்கள் போய் இதில் போய் டோல் வாசித்தா, ட்ரம்ஸ் வாசித்தா பிரச்சனை. ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு அம்மா பாட்டு பாடி, இசைவாணிங்கிற ஒரு அம்மா ஒரு பாட்டு பாடிச்சு, ஒரு உள்ளே போனால் என்ன பிரச்சனை, பெண்கள் உள்ளே போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுனுச்சு, அதுக்கு ஒரு பிரச்சனை. ஆக எது எடுத்தாலும் ஒரு குட்டி கலாட்டம் பண்ணுறது தான் இந்து அமைப்புகளுடைய வேலையா என்று நாங்கள் கேட்கிறோம். இது என்ன ஒரு அரசியல்? ஏன் பெண்கள் வந்து அவர் கலைஞர்கள், ஏன் பெண்ணாக பார்க்குற? அவர் கலை நுட்பமுடைய கலைஞர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும். பெண்கள் இல்லாமல் எல்லாம் முடிஞ்சு போடுமா? தேவஸ்தானத்தில் ஆண்கள் மட்டும்தான் வேலை செய்கிறாங்களா? பெண்கள் வந்து வேலையே செய்யலையா? பெண்கள் பக்தர்களை நீங்கள் அனுமதிக்கிறதே இல்லையா? என்ன குடி முழுகி போச்சு? சிந்திக்க வேண்டாமா? பக்தர்கள் முதல்ல சிந்திக்கணும். சிந்திக்க வேண்டாமா? அருள் எண்ணி பாருங்க. பெண்கள் போய் அது ஒரு நடன கலைஞர்கள் ட்ரம்ஸ் வாசித்து, அது பெண்கள் வந்து அவளை வெயிட்டை தூக்கிட்டு தோளில் மாட்டிக்கிட்டு ட்ரம்ஸ் வாசிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சாதனையான செய்தி. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு கொடுமையான ஒரு செய்தியை, நடவடிக்கையை இந்த அமைப்புகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது கண்டிக்கத்தக்கது. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா நேற்றைய விடுதலை 29/9/2025 நான் விடுதலை நாள், திராவிடர் கழக வெளியீடு விடுதலை நாளிதழில் தலைப்பு செய்தியே தான் இந்த செய்தி வந்திருக்கிறது. அதை பொதுமக்கள் பார்த்து படித்து பயன்பெற வேண்டும். இந்து அமைப்புகளுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் ஒரு நிகழ்ச்சியில் ஈடுபடக்கூடியவங்க வந்து தடுக்கிறது, அவர்கள் வந்து தடுத்து போராட்டம் கராட்டம் பண்ணாக்க அவங்கள பிடிச்சல சிறையில் தூக்கி போட்டு ஜெயிலில் வச்சு அடைக்கணும். அடைச்சாதான் இதை கட்டுப்படுத்தும். எல்லாத்துக்கும் அரசாங்கமும் கோயில் நிர்வாகமும் ஆமாஞ்சாமி போட்டிங்கன்னா நாளைக்கு போகிறவன் வர்றவன்லாம் ஒன்று பேசுவான். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அந்த இசைக்குழுவை தடுப்பவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கவர்மெண்ட்டு எடுக்கணும். அதே நேரத்தில் கலைஞர்களை பாராட்டணும். பெண்களே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு இருந்த காலத்தில் இன்றைக்கி வெளிப்படையாக வந்து அரைகுறை ஆடை போட்டுட்டு அவங்க அடிக்கல, ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க உடம்ப பண்ணிட்டு அதை வந்து பப்ளிக்கில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் பெரிய ட்ரம்ஸை மாட்டிக்கிட்டு டோல் வாசிக்கிறாங்க, ட்ரம்ஸ் வாசிக்கிறாங்கன்னு சொன்னாக்கா இதை பாராட்டுவதற்கு மனமில்லை என்று சொன்னாலும் அதை சங்கடப்படுத்தாதீர்கள், தொல்லை கொடுக்காதீர்கள் என்று இந்து அமைப்பினரை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இதை மீறி செய்தால் அந்த நாட்டு அரசாங்கம், அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே இந்த பதிவிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.